ஒரே ரிக்வெஸ்ட், அரசியல் இல்லாம பேசாம இந்த ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய மாதிரி பண்ணிட்டு நான் வாழ போயிட்டே இருக்கிறேன். நான் கேடுகெட்ட அரசியல் வேண்டாம். தயவுசெய்து என்னன்னா, இந்த ஒரு பெரிய பிரச்சனை நம்ம வந்து எல்லாம் விளையாட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து எத்தனோ பேர் அழி சாக போறாங்க, எத்தனோ குடும்பங்கள் இதுல நாசமாக போகுது. இதுல வந்து என்னன்னா, சும்மா வந்து இதுல இதுல வந்து அரசியல் பண்ணியோ இல்ல வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவர் இப்படி சொன்னாரு இவர் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் அனைத்து எல்லா இந்தியர்களை ஒன்றுபட்டு இதில் முடிவு எடுத்திருக்கோம். இதுல கொண்டு போய் மதத்தை கொண்டு வர்றது இல்ல வேற மாதிரி புனைவுகளை நரேட்டிவ்ஸ், ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸை கொண்டு வர்றது தப்பானது. அது அரசாங்கமா ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஃபேக் நியூஸை வாட்ஸ்அப்ல சில நியூ நியூஸ்ல தவறான செய்திகள் தேவையில்லாம இது பண்ணி வேற மாதிரி இதை அரசியல் பண்ற மாதிரி கேவலமான நடவடிக்கைகள்ல சில இதெல்லாம் சில பேர் ஈடுபட்டு இருக்காங்க. அது அரசாங்கமும் சரி, நீங்க நீங்க சொல்ற மாதிரி இன்டெலிஜென்ஸ் சரி, அது கூட கண்டிப்பா அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். நண்பர் யார் பின்னாடி இந்த கேள்வி கேட்டார்னு தெரியல. இது வந்து என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி கேள்விகளே பிரச்சனையை உருவாக்கும். நான் இப்ப நான் இந்த மாதிரி பதில் சொல்லிட்டேன், ஆனா சில பேர் வந்து வேற மாதிரி பதில் சொன்ன வச்சுக்கோங்க, இது ஒரு வைரலா போயிட்டு இருக்கும். நாளைக்கு அவரு நிறைய பேர் சர்ச்சைக்குரிய நபர்கள், அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவனுக்கெல்லாம் இது அல்வா சாப்பிட்ட மாதிரி நீங்க இந்த கேள்வி இது சொன்னா அவ்வளவுதான், இதுதான் வைரல் ஆகும், வேற எந்த செய்தியும் போகாது.